மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அது அமையும். எல்லாமே சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அதை உணர்வுபூர்வமாக ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பான இறையருளையும் அதன் மூலமாக சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றிட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரியம் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி. இன்றைய தினம் அமாவாசை தினங்க. அமாவாசை தினம் என்பதால் நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம். உங்களது குல வழக்கப்படி நீங்கள் வழிபாடுகள் தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். பிறகு ஐந்தாம் இடத்திற்கு சென்று குரு பார்வை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே ஐந்தாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையும் அந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுவதும் இன்றைய தினம் கடகராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வீட்டில் நல்ல செய்தி ஒன்று கிடைக்குங்க. அந்த செய்தியானது உங்கள் வம்ச விருத்திக்காக இருக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்கு. முதல் குழந்தை பிறந்தவர்களுக்கு இரண்டாவது குழந்தைகளுக்காக காத்து கொண்டிருந்தால் இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே குழந்தை செல்வம் உங்களது வீட்டில் தவழக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு உறுதியாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக அதிகங்க. இன்றைய தினம் குருவாயூரப்பன் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் நல்ல நன்மை பயக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் பொதுநலத்துல அதிகமான ஈடுபாடு கொள்வீங்க. இன்றைய தினம் தொண்டு பணிகள் மற்றும் பொதுநல பணிகளை அதிக ஈடுபாடு கொண்டக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய பெறுவீங்க. பிஸியாக இன்னைக்கு நீங்க இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்வில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். உங்கள் சொந்த வாழ்க்கையில போதுமான அக்கறையை நீங்கள் காட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுகள் உங்களது செலவுகளை உடனடியாக சமாளிக்க உதவிகரமாக இருக்கும் என்பதால் உங்களுக்கு பண பிரச்சனைகள் இன்றைய தினம் தட்டுப்பாடுகள் ஏற்படாத ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க.
இனிமையான நல்ல நடத்தையினால் குடும்ப வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக மாற்றக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அனைவருடனும் அன்புடன் கனிவுடன் பழகிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சில அன்பான புன்னகையால் நீங்கள் யாரையும் எந்த விதமான பிரச்சனைகளும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய யோகத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மற்றவர்களிடம் நீங்கள் நட்பாக இருக்கும் பொழுது வாசனை மிக்க மலரை போல நீங்க மாறுவீங்க. எனவே கனிவாக நட்புறவுடன் அனைவருடன் நீங்கள் இன்றைய தினம் உறவை பேணிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் காதலின் இசை உங்களுக்கு மட்டும் கேட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த இசை மூலமாக உங்களுக்கு உலகத்தில் இருக்க மற்ற எல்லா பாட்டுகளையும் பாடல்களையும் மறந்துவிடக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அந்த அளவுக்கு ரொமான்ஸ் மிக்க நல்ல ஒரு இனிமையானதாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்டிங்காக இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் அந்த பெண்டிங்காக இருக்கக்கூடிய பிளான்களுக்கு இறுதி வடிவத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளுக்கு உகந்த நாளாக அமையப்படுதுங்க. இன்றைய தினம் பழைய பொருள் இன்றைய தினம் உங்கள் கைக்கு சில பொருட்கள் வந்து கிடைக்கும். அந்த பழைய பொருட்கள் மூலமாக உங்களது குழந்தை பருவ ஞாபகம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக இருக்க முயற்சி பண்ணாதீங்க. தனியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே முடிந்தவரை நண்பர்களுடன் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இந்த தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். திருமணங்கள் எல்லாமே சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய வகையில் இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் சில பேருக்கு உத்தியோகத்துல மாற்றங்கள் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பணிமாற்றம் சில பேர் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பொல்லாதவர்கள் எல்லாம் உங்களை எதிர்த்து உங்களுக்கு எதிரிகளாக இருக்கிறவர்கள் எல்லாம் தானாக விலகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா எதிரிகளே இல்லாத நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. அரசியல்ல இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் நண்பர்கள் மூலமாக சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல நண்பர்கள் இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ஒயிட் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு குடும்பத்தில் அமைதி பெருகுங்க. உங்களது பெற்றோர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு இருந்து வந்திருந்த அந்த ஈகோ ப்ராப்ளம்லாம் இன்னைக்கு குறையும். உங்கள் கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா மற்றவர்கள் உங்களது கருத்துக்களை இப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உருவாகுங்க. எனவே கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. கடன் பிரச்சனைகளை ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையதை நீங்கள் உணர முடியுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் அலுவலக பணிகளை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லதுங்க. அனைவருடனும் கனி கனிவுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் அன்புடன் மற்றவர்களுடன் நடந்து கொள்வதன் மூலமாக சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. குறிப்பாக சக ஊழியர்களை இன்றைய தினம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்லது. உறவினர்கள் வழியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உருவாகுங்க. சொத்துக்கள் சம்பந்தமாக நல்ல மனமகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் உங்களது சொத்துக்கள் மூலமாக இருக்கு. அதுவும் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அதிகமாக இருக்குங்க.
ஆனால் சில இனம் புரியாத சிந்த சிந்தனைகள் மூலமாக மனசில் சில கவலைகள் ஏற்படலாம். அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. அப்படிப்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் பெரிதாக எதுவும் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. இன்றைய தினம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில், உங்களது பிரச்சனைகளை அனலைஸ் பண்ணுவதில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் நாளை தின வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.